எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுத போக்கலாம்.
மல்லிகை முத்து மனச.
காலையில வித்தியாச மாசமான கெட்டப்பில் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இந்த குட்டி ராகுல் ஒரு ஒரு கெட்ட போகாங்க பாருங்க. இந்த பனை மரம் வளர்ச்சியில மெண்டல் போக்கலாம். இல்லை வண்டியில போறேன். இப்போ லேம்ப் போஸ்ட் மாதிரி இருக்கான் குடம்பு பஜாரில். வாங்க போக்கலாம். ஏழு மணிக்கு கூட எட்டி பார்க்கணும். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முட்டா போக்கலாம். சும்மா கலக்கப்பட இல்லை. காலையில் ஏழு மணிக்கு போன் போட்டு கிடைக்க கேட்கான். இன் பக்கத்தில் என்னென்னமோ எழுதி அனுப்புறான். முட்டா போக்கலாம். சும்மா கலக்க கிறுக்க போக்கலாம். இந்த சேட்டை முத்து அனகொண்டா துணையில் ஒரு எரும மாடு கிடக்க பாருங்க. இல்லை காலையில் ஒரு நாலரை போல செல்ல ஆன்லைனில் ஆன் பண்ணேன். அடா போக்கா நாளைக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. இல்லை எடுபட்ட போகலாம் தூங்க மாட்டேங்கிறேன். நாலரைக்கு இப்போ வீடியோ செல்ல ஆன் பண்ணி நெட்டு ஆன் பண்ணுறேன். உடனே வீடியோ கால் பண்ணுறான். இல்லை இல்லை தூங்குங்களே, இல்லை தூங்கவே மாட்டீங்களே, இல்லை தூக்க கிறுக்கு பிடிக்குமால உங்களுக்கு? ஏற்பட்ட எரும மாட்டு போக்கலாமா? சும்மா கலக்க மாட்டீங்களே. நான் தொலை பண்ணுறானோ. இன்னைக்கு என்ன என்ன நம்பரை செல் நம்பரை ஆன் பண்ண போகிறேன். இனி என்ன பாடுபடுத்த பொருளே தெரியல. ஏற்பட்ட போகலாமா? கொஞ்சம் சும்மா இருங்களேன். ஏற்பட்ட ஏமா மாட்டு போகிறான். ஒரு ரசிகர் வந்து போன் போட்டு என்னை கொஞ்சம் பார்க்க வராங்கன்னா அதை அதை கூட பார்க்காத அளவுக்கு என் நம்பரை லாக் பண்ணி வைக்கிறேன். அவங்க என்னெல்லாம் நினைப்பாங்க, என்ன அநியாயம் பண்ணுறான். இன்னைக்கு என்ன என்ன செய்ய காத்திருக்கல தெரியல. ஏற்பட்ட போகாம சும்மா கலக்கல. இந்த வாழைப்பழம் நேற்று அங்கே பாட்டுக்கு போன இடத்துல கொடுத்தாங்க. அது ஒரு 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 சீப்பு கொடுத்தாங்க சவுளி. அது ஆளுக்கு போ ஆளுக்கு மூணு பழம் எடுத்தோம். அதனால் அதை இப்போ நான் திங்க போகிறேன் பாருங்க சவுளி. இந்த பழம் எப்படி வளைஞ்சிருக்கு செடி வளைஞ்சிக்கிட்டு. அதான் நேரத்தில் போய் செந்தூர் வாழைப்பழம் செந்தூர் சொல்லுவாங்க அவங்க. இந்த பையன் இருக்குன்னா ஸ்டீபன் ஒரு எருமை மட்டும் போகலாம் கிடக்கான். அந்த எருமை மட்டும் போகலாம். காலைல செவ்வாழை பழத்தை திங்க திங்கமாக வீடியோ போட்டுருக்கேன். அதுக்குள்ள உடனே குரங்கு பிடிச்சிட்டான். ஏன்னா எதுக்குள்ள உனக்கு இந்த குரங்கு பிடிக்கிற வேலை? நீ நேற்று அடுத்த ஆரம்பிச்சிருக்கிய ஏற்பட்டா போகலாம். அன்னைக்கு லீவில் உனக்கு உனக்கு கிறுக்கு பிடிச்சிருமா? வாங்க போகலாம். சும்மா கலக்க மாட்டேங்களேன். கேளுத போக்கலாம். என்ன ஒரு வீடியோ போடுற கூட எடுத்து பண்ணிக்கலாம். வழங்கா போக்கலாம் மாதிரி. ஏ எங்க யாரா இப்படி பண்ணிங்க? சும்மா கதை ஓடுவாங்களா கிறுக்கா. ஏற்கனவே ஓட்டச்சட்டின்னு ஒரு எருமை மட்டும் எருமை மாடு கிடக்காம இருக்காம அந்த எருமை மாட்டு போக்கலாம். சும்மா கிடக்க முடியல உனக்கு. இல்லை ஏன்னா இப்படி வாரியோ? இல்லை ஏழை யானை என்னைய வந்தே இளவ எடுக்கியோ? உங்கள் கிறுக்கு உங்களுக்கு உண்டு மலை சோறு திங்களா கழுத்தை விட்டே திங்களே. இல்லை எனக்கு அவருக்கு மாமா அவருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கியா? இல்லை அவரை இவ்வளோ எடிட் பண்ணுறிய? அவர் என்ன இல்லை போலீஸில் கமெண்ட் பண்ண போகிறான் நானே. இல்லை கேவலப்படுத்தாதீங்க. இல்லை என்ன தான் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திய? அவரை எதுக்கு கேவலப்படுத்துறிய? முட்டா போகிறாங்களா? சும்மா கூட இருக்க முடியல. இன்சாமிர்களே, இந்த பதிவாக இருக்குன்னா சேட்டை பொத்து அணை கொண்டு துணை மாமா மாமா உங்கள் பசி எப்போ ஆக்சிடென்ட் ஆகும்? உன் வாயில மண்ணில் போட்டால் என் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகும். ஏற்பட்ட ஏர்மா மாட்டோம் போக்கலாம். சும்மா கிடக்க மாட்டேன் உங்களுக்கு. ஒரு வண்டிக்கு ஒரு ஒரு பஸ்ஸில் நேற்று வந்துட்டு இருந்தேன். அது வீடியோ போட்டிருக்கேன். மாமா மாமா உங்கள் வண்டி ஆக்சிடென்ட் ஆகின்னு எழுதி போட்டு கிருக்கான். ஏற்பட்ட ஏர்மா மாட்டு போக்கலாம். சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. ஒரு வீடியோ போட்டால் உடனே கமெண்ட் அடிச்சுக்கிறாங்க. ஏற்பட்ட போக்காம இருக்கு. அந்த முரட்டு காலை பேப்பர் அடி நாக்கு போடும்போது வீடியோ போடுறதுன்னு எழுதுறதுக்கு பதிலாக நக்கு போடும்போது வீடியோ போடுங்கன்னு எழுதி போட்டிருக்கான். ஏன் முட்டா போக்காலாம், சின்ன போக்காலாம், உனக்கு தான் எழுத தெரியல. இல்லை எழுத தெரியலனா ஒருத்தர் அணைஞ்சு கிடக்க வேண்டியதானே. நான் எதுக்குற கமெண்ட் அடிக்கா முட்டா போக்காலாம், நாக்கு போடுறதுக்கு பக்கம் நக்கு போடுறதுன்னு எழுதி போட்டிருக்கான். கிறுக்கு போக்காலாம். இல்லை என்ன எடிட் பண்ணியிருக்கான் உன் எடிட்டு இப்போ தான் நான் பார்க்க. முட்டா போக்காலாம் எலும்பு இதை போட்டோன்னா அடுத்து கிறிஸ்து போகலாம், சும்மா கிடக்க மாட்டேங்கல. நாக்கு போடுங்க நக்கு போடுங்க எழுது போடுங்க. உனக்கு எழுத தெரியல. ஒரு அப்படியே குப்பிச்சு பார்த்துக்க, எனக்கு எழுத தெரியல. இரு இரு எருமை மட்டும் போக்கலாம். இந்த பதிவாக இருக்குன்னா இந்த தடவால ஒருத்தர் கிடக்காம இருக்கான், கிறுக்கு போக்கலாம். ஏ போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. இல்லை இருபத்தி நாலு மணி சாரப்பாட்டில் காட்டினா ஏன் ஊரில் மழையில் போட்டு கிறுக்கான். சோறு திங்க கழுதை விட்டே திங்க வழங்கா போக்கலாம். லூசு பயல, மண்டை பயல, சாராய பாட்டில் காட்ட காட்டி வீடியோ போடுறிய கிறுக்கா. உங்களுக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கால? ஏன்னா சோறு தின்னு சோறு தின்னா அறிவு இருக்கும். நீ என்ன அளவு திங்கோ முட்டா போக்கலாம், கழுத போக்கலாம். மறுத்து கிறிஸ்து குடும்பத்துக்கு ஏன் சாராய பாட்டில் காட்டி வீடியோ போட்டானே வேலைக்காக போகலாம். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். இந்த பாருங்க, அவன் வீட்டு ஒரு நாய் கிடக்கு பாருங்க. டாமி டாமி டாமி, இது பேர் டாமி.
அது பிடிக்கல.
இந்த நாய் பேர். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு டாமி. இந்த நாய்களை இப்படி இந்த மாதிரி நாய்களை செட் பண்ணி தான் ஒருத்தரே கடிக்க விட்டு ஜவ்விட்டு. ஏன்னா இந்த பொக்காம ரொம்ப நில நில கொண்டு நிற்கானுவோம். அவங்களை பூரா இந்த நாயை விட்டு தான் கடிக்க விடணும். இளநி
இங்க நம்ம சாமியில அப்படி கிடையாது.
சூப்பராக. இந்த பதிவு இருக்கு. இந்த தனபால் ஒருத்தன் கிடக்காம பாருங்க, ஒரு கிறுக்கு போக்கான். இல்லை இல்லை நான் உன்ட்ட ஒரு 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 ஃப்ரெண்ட்லியாக கேட்கல. இல்லை போக்காலா, இருபத்தி நாலு மணி நேரம் சாராயத்தை குடிச்சு வீடியோ போடுறைய, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கால? இல்லை முட்டா போக்காளா? இல்லை இந்த நெட்டில் வந்து சாராயத்தை குடிச்சு குடிச்சு வீடியோ போடுற மண்ணா போல போக்காலாம். இல்லை உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஒழுங்கா இப்போ தேடி போட்டு சந்தோஷமாக வச்சுக்கல முட்டா போக்காலாம். இல்லை காலைல ஆறு மணிலேருந்து இப்போ வரையும் குடிக்க கிறுக்கா உனக்கு கிறுக்கு இருக்குமால? இல்லை கொஞ்சமாக அறிவு இருக்கால? இல்லை குடிக்கிற காசை பொண்டாட்டி பிள்ளைகளை கொடுத்து சந்தோஷமாக இருக்க பாருங்க முட்டா போகலாம். இருபத்தி நாலு மணி சாராயத்தை வாயில ஊற்றிய மண்ணா போனவன் உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கால? ஏற்பட்ட கிறுக்கா சாராயத்தை குடிக்கிற பெருமை நினச்சிட்டு இருக்கல. ஏழு விலங்கா போகலாம். சாராயத்தை கொடுத்தா சீரழிஞ்சு போகல விலங்கா போகலாம். ஒருத்தர் அடைஞ்சுக்கிறல முட்டை போகலாம். எப்போ பார்த்தாலும் சேட்டை முத்து சேட்டை முத்து இங்கே நான் உனக்கு ஒன்றும் பண்ண முடியல. பொண்டாட்டி பிள்ளை உனக்கு உன்னை நீ அலுவல முட்டா போகலாம். உனக்கு சும்மா கிடக்க முடியல. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். நைட்டுக்கு தான் தங்கணும். அதான் காலைல டீ வாங்கி அது பாருங்க. இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, இந்த பிஸ்கெட்டை எப்படி எடுத்து இப்படி முக்கி இப்படி முக்கி இப்படி ஆகும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு. பிரிட்டானியா மேரி கோல்டு சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. <laughs>